அஸ்ஸலாமு இந்த மைக்கை. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அங்க இருக்கும் நினைக்கிறேன். ஸ்பீக்கர் இங்க இல்ல.
வரல, இல்ல வரல.
ஸ்பீக்கர் இங்க இல்ல.
இது சீக்கிரம் இருந்தாலும் ஓரளவுக்கு ஒர்க் ஆகும். சரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். فقد قال الله تعالى في محكم التنزيل العليم في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்புடனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் பேரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் நம் உயிரிலும் மேலான நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், நிக்காஹ் எனும் இந்த மஜ்லிஸில் குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் என்றென்றும் நிலவதாக என்ற பிரார்த்தனையோடு, அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு இரு மனங்கள் இணையக்கூடிய திருமணம் என்ற இந்த ஒரு நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் இங்கு ஒன்று குழுமியிருக்கிறோம்.
பொதுவாக இஸ்லாமிய மார்க்கம் திருமணம் குறித்து நமக்கு சொல்லக்கூடிய ஒரு சில அறிவுரைகளை இந்த நேரத்தில் உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்திவிட்டு இந்த திருமணத்தை நாம நடத்தி வைக்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமணம் என்ற இந்த வாழ்க்கையை பற்றி திருமறை குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது சூரா ரூம் என்ற 30வது அத்தியாயத்தில 21வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வமின் ஆயாத்திஹி, இது அல்லாஹ்வுடைய சான்றுகள்ல ஒன்று அப்படின்னு ஆரம்பிக்கிறான். பொதுவா நீங்க குர்ஆனை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய சான்று அப்படிங்கிறதுக்கு, அல்லாஹ்வுடைய சான்றாக அல்லாஹ் காட்டுவதற்கு அல்லாஹ் படைப்பினங்களை பற்றி பேசுவாங்க. வானத்தை பாருங்க, பூமியை பாருங்க, இதெல்லாம் இறைவன் படைத்த மிக பிரம்மாண்டமான அல்லாஹ்வுடைய அந்த அத்தாட்சியை நிறுவக்கூடிய விஷயங்கள். ஆனால் திருமண வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் பேசுகின்ற பொழுது வமின் ஆயாத்திஹி, இது அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அத்தாட்சிகளில் ஒன்று என்று அல்லாஹ் ஆரம்பித்து விட்டு அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியிலே அல்லாஹ் பேசுகிறான். ஹலக்கலக்கும் மின் அன்புசிக்கும், உங்களிலிருந்தே உங்களுக்கான ஜோடி படைக்கப்பட்டிருக்கிறது. அஸ்வாஜன், உங்களுக்கென்றே உங்கள் மனைவி தயாரி அல்லாஹ்வால் படைக்கப்பட்டிருக்கிறார். எதற்கென்று சொன்னால் தஸ்குனு இலைகா, நீங்கள் அமைதி பெற வேண்டும் என்பதற்காக. இஸ்லாமிய மார்க்கம் திருமணம் என்ற இந்த இலக்கணத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அமைதியுறுவதற்காக என்ற ஒரு வார்த்தையின் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதை அழகான முறையில அகில மக்களுக்கு அல்லாஹ் விளக்கி தருகிறார். அது மட்டும் இல்லாது அந்த வாழ்க்கையை பற்றி சொல்கின்ற பொழுது வஜால பைனக்கும் மவத்தத்தர் ரஹ்மா, உங்கள் இருவருக்கும் மத்தியில நீங்கள் கருணையோடு இரக்கத்தோடு நடந்து கொள்வதற்கிறதே, இது வந்து இன்ன ஃபீ தாலிக ஆயாத்திலி கௌமிய தஃபக்கரும், இது சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இதுல பல சான்றுகள் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்கிறார். இந்த ஒரு வசனத்தை நல்லா சிந்தித்து பாருங்களேன். எங்கோ பிறந்த ஒரு பையன், எங்கோ இருந்த ஒரு பெண்மணி, ரெண்டு பேருக்கு மத்தியில திருமணம் என்ற ஒரு ஒப்பந்தம் ஏற்படுகிறது. திருமணம்ங்கிறது ஒப்பந்தம். வஹதுனா மின்கும் மீசாக்கன் கலீலா, நீங்கள் ஒருவர் இன்னொருவருக்கு மத்தியில் போடப்படக்கூடிய ஒப்பந்தம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமணம் என்ற இந்த பந்தத்தை பற்றி மிக தெளிவாக சொல்லித் தருகிறார். அப்படிப்பட்ட அந்த ஒப்பந்தம் ஏற்பட்ட மாத்திரத்திலிருந்து அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் ஏற்படக்கூடிய அன்பையும் அந்த பாச பிணைப்புகளையும் நாம ஒரு கணம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், கொஞ்சம் சிந்தித்து பாருங்க, நமக்கும் நம்முடைய தந்தைக்கும் தாய்க்கும் உண்டான உறவு என்ன? ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை 10 மாசம் கருவுல சுமக்கிறாங்க, அதனால அந்த பிள்ளை மீது அளவு கடந்த பாசம் ஏற்படுகிறது. அந்த பிள்ளைக்கு தாயின் மீது ஏற்படக்கூடிய பாசம். அதே போன்று சகோதரன் சகோதரி, இது போன்ற எந்த உறவுகளை எடுத்துக்கொள்ளுங்க, ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளை பொறுத்தளவுல அது இந்த உலகத்துல நமக்கு நன்றாக தெரிகிறது. எல்லாம் நம்ம சகோதரன் சகோதரி, நம்முடைய தாய், நம்முடைய தந்தை, நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளை என்று வருகின்ற பொழுது, அதாவது இது மாதிரி வருகின்ற பொழுது ஏற்படக்கூடிய இந்த உறவு என்பது இயல்பாகவே நம்ம இடத்துல நாம சிறு வயதிலிருந்தே அந்த வாழ்வதனால் நமக்கு அன்பும் அந்த பாசமும் ஏற்பட்டு விடுகிறது.
ஆனா இந்த திருமணம் என்ற உறவு பாருங்க, இடையில் தான் ஏற்படுகிறது. ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ பிறந்து 20 வருடங்களுக்கு பிறகு 25 வயதிலேயோ 30 வயதிலோ அவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுன்னு சொன்னா அதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு மத்தியில அந்த இணைப்பு ஏற்படுகிறது. ஆனா அந்த இணைப்பு எப்படிப்பட்ட ஒரு இணைப்பாக இருக்கிறது? அன்பு கடந்து பாசமாக அது ஒருவருக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு அன்பாக அது நடக்கக்கூடிய நிகழ்வை அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இது சான்று இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்லித் தருகிறார். அப்ப அப்படிப்பட்ட இந்த திருமணம் என்ற இந்த நிகழ்வை பொறுத்தளவுல நமக்கு மார்க்கத்துல பல்வேறு வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வழிமுறைகள் எல்லாம் நாம் கடைபிடித்து தான் நம்முடைய திருமணத்தை நாம செய்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு சொன்னா, எப்படி தொழுகை, நோன்பு போன்ற வணக்க வழிபாடுகள் விஷயத்துல மிகுந்த கவனம் செலுத்தி மார்க்கத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை கவனித்து செய்கிறோமோ, அதே போன்று திருமணம் என்பதும் நமக்கு மார்க்கத்துல ஒரு நபி அவருடைய வழிமுறையாக வணக்கமாகத்தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அந்நிக்காய் மின் சுன்னத்தி, திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு வணக்கமாக காட்டி தராங்க. அப்ப அந்த திருமண முறையை பொறுத்தளவுல நமக்கு மார்க்கத்தில் வழிகாட்டப்பட்டிருக்கிறது. ஒரு திருமணம்னா எப்படி ஆரம்பிக்கப்படுது? சமூகத்துல இன்னைக்கு நிலைமை எடுத்து பாருங்க. பெண், அதாவது ஒரு வீட்டுல ஆண் பிள்ளை இருந்தாங்கன்னு சொன்னா பெண்ணு பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி ஒரு வயசுக்கு வந்த பெண்ணு வந்துட்டுன்னு சொன்னா மாப்பிள்ளை தேட ஆரம்பித்து விடுகிறார்கள். இப்ப இதுல இருந்து மார்க்கம் வழிகாட்டுகிறது நமக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தளவுல நமக்கு அழகிய முன்மாதிரி. அவர்களை பின்பற்றி தான் நம்முடைய ஒவ்வொரு செயலையும் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு திருமறை குர்ஆன்ல கட்டளை இடுகிறார். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு திருமணத்திற்கான வழிமுறைகளை அழகான முறையில் கற்றுத் தந்திருக்கிறார். இன்னைக்கு சமூகத்தில் எப்படி எல்லாம் பெண் பார்க்கப்படுது நாம பாக்குறோம். ஒரு பிள்ளை அழகா இருக்குன்னு சொன்னா அதுக்காக போய் பிள்ளை பாக்குறாங்க. ஒரு வீட்டுல நல்ல செல்வ செழிப்பு இருக்குன்னு சொன்னா அதுக்காக போய் பொண்ணு பாக்குறாங்க. அல்லது ஒரு வீட்டுல பாரம்பரியம் மிக்க ஒரு குடும்பமாக இருந்தா இந்த வீட்டுல திருமணம் பண்ணோம்னா ஒரு பொண்ணை எடுத்தா அல்லது மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டோம்னு சொன்னா நமக்கு நல்ல புகழ் கிடைக்குங்கிறதுக்காக வேண்டி இன்னைக்கு திருமணம் செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நமக்கு சொல்லியும் காட்டுறாங்க. ஒரு பெண் என்பவர் 4 விஷயத்திற்காக திருமணம் முடிக்கப்படுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அந்த 4 விஷயங்களை சொல்லிவிட்டு நபி அவர்கள் அதை பட்டியலும் போடுறாங்க. மாலிகா, அவருடைய செல்வத்துக்காக, காசு பணம் இருக்குன்னு சொல்லி ஒரு வீட்டுல போய் கல்யாணம் பண்ணுவாங்க. வலி ஹசபிகா, அவருடைய குடும்ப பாரம்பரியத்திற்காக போய் கல்யாணம் பண்ணுவாங்க. அதே போன்று ஜமாலிகா, அவருடைய அழகுக்காக வேண்டி. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சுண்டுனா ரத்தம் வரணுமா, அப்படி எல்லாம் போய் பெண்ணு தேடுறாங்க. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்றையும் சொல்லிவிட்டு வலி தீனிகா, மார்க்கப்பற்றுக்காகவும் ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுறார். ஒரு ஆண் மகனோ ஒரு பெண்ணோ அவங்க வந்து மார்க்க பிடிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம பார்க்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. இதை சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபல்ஃபர் ஃபி தாத்தித்தீன், மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை திருமணம் செய்து நீங்கள் வெற்றி அடைந்து கொள்ளுங்கள், அதுல வெற்றி இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.
இந்த மார்க்கப்பற்றை விட்டு விட்டு அவர்கிட்ட காசு இருக்கு, அவர்கிட்ட அழகு இருக்கு, குடும்ப பாரம்பரியம் இருக்கு அப்படின்னு நாம போனோம்னு சொன்னா அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறாங்க. தரிபத் யதாக், அது அவன் கை நாசமாக போட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப திருமணம் என்பது ஒரு முபாரக்கான ஒரு சங்கைக்குரிய ஒரு நிகழ்வாக மார்க்கத்தில் சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு அந்த துவா என்பது நமக்கு எதுல சொல்லப்படுகிறது என்று சொன்னால், மார்க்கப்பட்டோடு பெண்ணை திருமணம் முடிக்கணும்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறப்பாக நமக்கு சொல்லித் தராங்க. இதை நாம அடிப்படையாக புரிந்து ஒரு பெண் பார்க்கப்படுவதிலிருந்தும் சரி, ஒரு மணப்பெண் தேர்வு செய்வதிலும் சரி, இது போன்று கவனிக்க வேண்டும் என்று சொல்லி மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. இப்படி நிறைய செய்திகளை சொல்லிட்டே போலாம். இருந்தாலும் சுருக்கமாக ஒரு திருமண சபையில இது மாதிரி விஷயங்களை பேச முடியும். இஸ்லாமிய திருமணம் என்பது எளிமையாக நடத்தப்படணும். இன்னைக்கு சமூகத்துடைய நிலை எப்படி ஆகிவிட்டதுன்னு சொன்னா, திருமணத்துல தன்னுடைய பொருளாதார வலிமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடமாக ஆகிவிட்டது. லட்சக்கணக்கில் மண்டபங்களை பிடித்து பல கணக்கான ஆயிரக்கணக்கான ஆட்கள் அழைக்கப்பட்டு பல வகையான உணவுகள் தயாரிக்கப்பட்டு இன்றைக்கு திருமணம் என்பது இப்படியெல்லாம் விமர்சையாக நடத்தப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எப்படி சொல்லுது தெரியுமா? திருமணம் என்பது எளிமையா நடத்தணும். இன்ன ஆலம நிக்காய் பரக்கத்தன் ஐசராவும் போனா, எந்த திருமணம் குறைந்த பொருளாதார செலவுல நடக்குதோ அதுல அல்லாஹ்வுடைய பரக்கத்து நிறைந்த திருமணம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய பரக்கத்து ஒரு திருமணத்துக்கு வேணும்னு சொன்னா அது குறைவான செலவுல நடக்கணும், ரொம்ப எளிமையா நடக்கணும். இந்த ஊர்ல ஒருத்தர் 5000 ரூபாய்க்கு திருமணம் முடிக்காருன்னு, அதை விட குறைவாக திருமணம் முடிச்சு அல்லாஹ்வுடைய அந்த நன்மையை பெறுவதிலே முதலாளாக இருக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்ற பொழுது ஃபஸ்தபிகுல் கைராத், நன்மைக்கு நீங்கள் விரைந்து செயல்படுங்கன்னு சொல்றான். அப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ்வுடைய பரக்கத்தை அவனுடைய திருப்தியை நாடி நாம் செய்வதாக இருந்தால் இப்படித்தான் செய்யணும். அன்னைக்கு சமூகத்துல நிலைமை என்ன? என்கிட்ட காசு இருக்கு, என்கிட்ட பணம் இருக்கு, அதை நான் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக திருமணத்தை ஆக்கி கொண்டோம்னு சொன்னா இது மார்க்கத்தில் இப்படி வழிகாட்டப்படலை அப்படிங்கிறது நம்ம புரிய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சம்பவம் நடக்கிறது. நம்ம பல சந்தர்ப்பங்களை கேள்விப்பட்டிருப்போம், பல பயான்கள்ல, ஜும்மாக்கள்ல இது போன்ற தருணங்கள்ல இது போன்ற செய்திகளை கேள்விப்பட்டிருக்கலாம். நபி அவருடைய காலத்துல அப்துல் ரஹ்மான் இப்னு என்று அவுஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். இப்ப இந்த நபித்தோழருடைய திருமணத்தை பற்றி தெரிவதற்கு முன்னாடி இந்த நபித்தோழருடைய சில வரலாற்று குறிப்பை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க எவ்வளவு பெரிய ஒரு செல்வ செழிப்பாக வாழ்ந்தவர்கள் என்று சொன்னா, கிட்டத்தட்ட 40,000 தினார்களை அவங்க என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ்வுடைய பாதையில மார்க்கத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்குறாங்க. 40,000 தினார்னா என்ன அளவு தெரியுமா? கிட்டத்தட்ட தங்கத்தின் அளவுக்கு நம்ம அதை மதிப்பிடுவதாக இருந்தால் கிட்டத்தட்ட 170 கிலோ தங்கம். இன்னைக்குள்ள மதிப்புக்கு இன்னைக்கு ஒரு கிராம் தங்கம்ங்கிறது 7200 சம்திங் ரூபா இருக்கிறது. கிட்டத்தட்ட அதாவது 122 கோடி 65 லட்சம் ரூபாய்க்கு, 122 கோடி 65 லட்சம் ரூபாய்க்கு அவங்களுடைய செல்வ மதிப்புல ஒரு பகுதியை அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செஞ்சாங்கன்னு பார்க்க முடியும். இது அவங்களுடைய செல்வத்துடைய முழு பங்கு இல்லை, ஒரு சின்ன பகுதி. இவ்வளவு பெரிய கோடிக்கணக்கான பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்தாங்கன்னு சொன்னா அவங்க எவ்வளவு பெரிய செல்வ சீமானாக வாழ்ந்திருப்பாங்க. அவங்களுடைய திருமணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல நடக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்கும் பொழுது இப்போ இந்த சபை இருக்கிற புது மாப்பிள்ளை தோரணம்னு ஒண்ணு இருக்கிறது. அது அல்லாஹ் அந்த நேரத்துல அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கலை. இப்ப எப்படி நடக்குது பாருங்க. அந்த நபித்தோழரை பார்த்தவொடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அசவ்வச்சிட்டுக்க என்ன திருமணம் பண்ணிட்டீங்க போல, ரசூலுல்லாஹ் மகிழ்ச்சியோட கேட்கிறாங்க. அப்ப அந்த நபித்தோழர் சொல்றாங்க, கால நாம், ஆமா அல்லாஹ்வுடைய தூதரே, நான் திருமணம் செய்து விட்டேன். அப்ப ரசூலுல்லாஹ் அடுத்து கேட்கிறாங்க, ஒமன், யாரை திருமணம் முடிச்சிருக்கிய? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்ககிட்ட அந்த நபித்தோழர் சொல்றாங்க, இம்ராத்துல் அன்சார், அல்லாஹ்வுடைய தூதரே, இப்ப அன்சாரி பெண்ணை நான் திருமணம் முடிச்சிருக்கிறேன். இவ்வளவு பேசியாச்சு. இப்ப நாம இன்னைக்கு சபையில பேசினா எப்படி பேசுவோம்? திருமணம் முடிஞ்சுட்டான் அதிர்ச்சியமா கேட்போம், இல்ல என்கிட்ட சொல்லவே இல்லை, ஒரு வார்த்தை சொல்லல, நீ திருமணம் முடிச்சுட்டு வந்துட்டியா இப்படின்னு அவர்கிட்ட சண்டைக்கு போகக்கூடிய நிலைதான் இன்றைக்கு சமூகத்தில் நம்ம பார்க்கலாம். ஒரு சொந்த பந்தமோ யாரா இருந்தாலும் ஒரு திருமணம் நம்மளுடைய சொந்தத்தில் உள்ளவர்கள் முடித்துட்டார்கள் என்றால், நம்மளுடைய நட்பு வட்டாரத்தில் முடிச்சுட்டாங்கன்னு சொன்னா என்னைய கூப்பிடுறதே நம்ம உரிமையோட சண்டை போடக்கூடியவங்களாக இருப்போம். இந்த எல்லா உரிமையும் ரசூலுல்லாவுக்கு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நபி தோழர்கள் எப்படி சொல்றாங்க, ஆமா அல்லாஹ்வுடைய தூதரை திருமணம் முடிச்சுட்டேன்னு கேட்கும் பொழுது நேற்று மாலை பொழுதுதான் எனக்கு திருமணம் முடிஞ்சுன்னு சொல்றாங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நிறைய சட்டங்கள் இதுக்குள்ள அடங்கி இருக்கிறது. ஒரு செய்தி போதும், ஒரு திருமணம்ங்கிறது எப்படி நடக்கணுங்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த மதீனாவுடைய வாழ்க்கை, இன்னைக்கு மதீனாங்கிறது ஒரு பெரிய அளவுக்கு ஒரு சிட்டி போன்று ஆகிவிட்டது. நபி அவருடைய காலத்துல ஒரு 4-5 தெருக்களை கொண்டதால் மதீனா என்பது ஒரு சின்ன கிராமம். ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி தென்காசியுடைய நிலை என்ன? அப்ப அன்றைய காலத்துல மதீனாவுடைய வாழ்க்கைங்கிறது எப்படி இருக்கும்? மிக குறைந்த மக்கள், மக்களை கொண்ட ஒரு சின்ன ஒரு பகுதி தான். அப்ப அப்படிப்பட்ட அந்த கிராமத்துல ஒரு 4-5 தெருக்கள்ல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியல. என்ன காரணம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்று அந்த நபித்தோழர் அழைக்காமல் இல்லை, அவர்களை உயிருக்கும் மேலாக நேசித்தவர்கள் நபித்தோழர்கள். அந்நபி அவுலாபில் மூமினின் அன்ஃபுஸக்கும் என்ற குர்ஆனுடைய வசனத்திற்கு அதை உண்மைப்படுத்தியவர்கள் நபித்தோழர்கள். உயிரை விட மேலாக நேசித்தாங்க. அப்ப அப்படிப்பட்ட நபியை அழைக்காம அவங்க திருமணம் செய்வாங்களா? ஏன் அழைக்கவில்லை என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லல. திருமணம்னா என்னை கூப்பிடு, சடங்குனா என்னை கூப்பிடு, மார்க்கம்னா என்னை கூப்பிடு. இன்னைக்கு அப்படிதான் ஆயிட்டு. ஒரு சுன்னத்து வைக்கணும்னா அவங்க எல்லாம் அழைக்கப்பட வேண்டும், சொந்த பந்தங்கள் அழைக்கணும், ஹஜரத்துமார்கள் அழைக்கப்படணும். இப்படி இன்னைக்கு ஒரு சூழல் சமூகத்தில் உருவாகி விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி உருவாக்கலாம் தெரியுமா? திருமணம் சொன்னா அதுக்கு நாங்களாம் தேவை கிடையாது. நபி அவர்கள் தான் மிகப்பெரிய இமாம் அன்றைய காலத்துல, அவங்களிடம் நமக்கு சட்டத்திட்டங்களை சொல்லித்தர வேண்டும். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கப்படாமல் ஒரு திருமணம் நடந்திருக்கிறது. ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, சண்டை பிடிக்கல, என்னையா கூப்பிடலன்னு கேட்கல. திருமணம் முடிச்சதுக்கு பிறகு நபி அவர்கள் கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா? யார் திருமணம் முடிச்சீங்க?
ஒரு அன்சாரி பெண்ணை திருமணம் முடிச்சிருக்கேன் அல்லாஹ்வுடைய தூதரே. அப்படியா? கம் சுக்த, எவ்வளவு கொடுத்தீங்க? எனக்கு இந்த கேள்வி நம்மகிட்ட எப்படி இருக்கும்? எவ்வளவு வாங்குனீங்க, காரா பைக்கா, இப்படிங்கிற மாதிரி பேச்சுகள் போய்விட்டது. எவ்வளவு வாங்கியிருக்கீங்க, எந்த வீட்டு பொண்ணு, அப்ப பரவாயில்ல பெரிய புளியங்கம்பால பிடிச்சிருக்கீங்க, இப்படி எல்லாம் பேசுறது பாக்குறோமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபி தோழரிடத்தில் அடுத்த கேட்ட ஒரே கேள்வி, எவ்வளவு கொடுத்தீங்க? அப்ப அந்த நபி தோழர் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு பேரிச்சம்பழத்தின் கொட்டை அளவிற்கு தங்கத்தை மகராக நான் கொடுத்தேன் அல்லாஹ்வுடைய தூதரே அப்படின்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்க அவர்களுக்காக துவா செய்கிறார்கள். பாரக்கல்லாஹு லக்க, அல்லாஹ் உங்க இருவருக்கும் பரக்கத் செய்யட்டும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஆட்டை அறுத்து வலிமாவா கொடுங்க. எவ்வளவு பெரிய செல்வ சீமான்! அவங்களுடைய அந்த சொத்து மதிப்பினுடைய ஒரு பகுதி என்பது கிட்டத்தட்ட 122 கோடி 65 லட்சம் இன்றைக்கு மதிப்புக்கு 40,000 தினார்களை அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணித்த ஒரு நபித்தோழர். இதை விட கோடிக்கணக்கான செல்வ வசதி அவர்களிடத்தில் இருந்தது. ஆனாலும் திருமணத்துல என்ன செய்யல, எனக்கு காசு இருக்கு, எனக்கு பணம் இருக்கு, நான் எல்லாரையும் அழைப்பேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல செய்யல. என்ன அப்படின்னா இதுதான் கட்டுப்படுதல். ஒரு மூமினை பொறுத்தளவுல ஒமை யுத்தியுல்லாஹு வ ரசூலுஹு, யார் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுகிறாரோ பக்கத்து பாச ஃபௌசன் அலிமா, அவர் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறார். வஅத்தியுல்லாஹ வ ரசூலஹு லஅல்லக்கும் துர்ஹமும், நீங்க அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுங்க, நீங்கள் அல்லாஹ்வால் அருள் செய்யப்படுவீர்கள். இந்த குர்ஆனுடைய வசனத்திற்கு விளக்கமாக வாழ்ந்து காட்டியவர்கள் அந்த நபி தோழர்கள். அது எவ்வளவு சிம்பிளா பண்றாங்க பாருங்க. ரசூலா என்ன செய்யற, உங்ககிட்ட தான் காசு கூட இருக்க, நல்லா கொடுக்க வேண்டியதானப்பா அப்படின்னு சொல்லல. ஏன் இந்த செய்தியை நபி அவர்கள் சொல்றாங்க? இன்ன ஆலமன் நிக்கா என்று சொன்னால் திருமணம் என்பது எளிமையாக நடத்தப்பட வேண்டும் என்ற நபி அவர்களுடைய கட்டளையே ஏழைக்கு குறிக்குமா? ஏழை ஏழையா தானே இருப்பான், எளிமையா தானே இருப்பான். பணக்காரருக்கு சொல்லக்கூடிய செய்தி தான். நீ காசு பணம் இருக்குது தாண்டி ரொம்ப வசதியா போயிடாத, பிரம்மாண்டமா காட்டாத. ஏன்னா சமூகத்துல ஏழையிலிருந்து அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வரைக்கும் சந்திக்கக்கூடிய ஒரு இபாதத் இந்த திருமணம் என்ற இபாதத். அப்ப அந்த இபாதத் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்கிறது சொன்னா எல்லாருக்கும் எளிமை, சிம்பிளா பண்ணுங்க, அதுல அல்லாஹ்வுடைய பரக்கத் இருக்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காண்பித்து தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில திருமணம் என்பது ஒரு மண்டப செலவுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா 5 லட்சம் 6 லட்சம் செலவழிக்கிறாங்க. அதுல ட்ரோன் கேமரா விடுறாங்க, அங்க வந்து பல்வேறு மியூசிக் வைக்கிறாங்க, இங்க டான்ஸ் கச்சேரிகள் வைக்கிறாங்க. இதெல்லாம் மார்க்கத்தில் நமக்கு தடுக்கப்பட்ட வரம்பு மீறிய காரியங்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், இதெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு வகுத்து தந்த வரம்பு. திருமண உறவை பற்றி பேசிக்கிட்டே வரான், யாரை திருமணம் பண்ணணும் என்ன செய்யணும் அப்படிங்கிற சட்டத்தெல்லாம் சொல்லிட்டு தில்க ஹுதூதுல்லா, இது அல்லாஹ் உங்களுக்கு வகுத்து தந்த வரம்பு, இப்படித்தான் நீ செய்யணும், ஒரு முஸ்லீம்னா இப்படிதான் நடக்கணும். ஃபலா தக்ரபுஹா, இந்த வரம்பை நீ மீறி நடக்கக்கூடாது அல்லாஹ் என்ன செய்யறான் திருமறை குர்ஆன்ல நமக்கு கட்டளை இடுகிறான் என்பதை கவனத்தில் கொண்டு நம்முடைய வாழ்நாளில் சந்திக்கக்கூடிய இந்த திருமணம் என்ற இந்த நிகழ்வு என்பது எளிமையாக நடத்தப்பட வேண்டும். அதில்தான் அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்கிறது. அந்த திருமணத்துல மணமகன் தான் மணமகளுக்கு மகரை கொடுக்க வேண்டும். மணமகள் வீட்டில இருந்து காசோ பணமோ எதுவுமே வாங்கக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு திருமணத்தின் போது எந்த செலவும் மார்க்கம் சொல்லவே இல்லை. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நமக்கு தரப்பட்ட இந்த தீனுல் இஸ்லாம் என்பது இன்னைக்கு பழமொழியில எப்படி சொல்றாங்க, அதாவது 4 பிள்ளையை பத்தி தான் அரசன் ஆண்டி ஆயிடுவான்னு சொல்லி, இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில பெண் பிள்ளை பெற்றவங்களுக்கு இந்த மாதிரியான கவலைகளே இல்லை. ஆனால் இன்றைக்கு சமூகத்துடைய நிலை என்னன்னா, ஒரு பெண் பிள்ளை பிறந்துட்டாலே கஷ்டமாயிரும், வருத்தமாயிரும். எப்படி இந்த பிள்ளையை கரை சேர்க்க போறோம், எவ்வளவு கொடுக்கணும், எவ்வளவு நகை எடுக்கணும், இப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு சமூகம் ஒரு சிரமத்திற்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய காரணம் இஸ்லாத்துடைய வழிமுறையை கடைபிடிக்காதான் என்பதை கவனத்தில் கொண்டு இது போன்ற நிலைகளை நாம் தவிர்த்துவிட்டு, திருமணம் என்பது ஆண் மகனால் பெண் மகளுக்கு மகர் கொடுத்து செய்யப்பட வேண்டும். அந்த திருமணம் மிக எளிமையான முறையில் நடத்தப்பட வேண்டும். அதுதான் அல்லாஹுடைய பரக்கத்து நிறைந்தது என்பதை கவனத்தில் கொண்டு, அப்படியாக இந்த திருமணம் என்பது அல்லாஹுடைய கிருபை கொண்டு எளிமையான முறையில மணமகனுடைய இல்லத்தில் வைத்து மணமகன் சார்பாக மகர் கொடுக்கப்பட்டு இந்த திருமணம் நபிவழி நடைபெற இருக்கிறது. இப்ப திருமண நிகழ்ச்சி.